நான் இப்போ ஒரு கல்யாண பத்திரிகை ஒருத்தர் கொடுக்க விட்டார் சார். கல்யாண பத்திரிகையை நெருக்கமாக உள்ளவர் மறந்துருப்பார். அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணார், எனக்கு பத்திரிகை கொடுக்கல. நான் நினச்சி எல்லாரும் வந்து கல்யாண பத்திரிகை கொடுத்துருக்காரு, போகணும், எப்படி நீங்கள்லாம் எப்படி போக போகிறீங்க, தஞ்சாவூர்ல எல்லாம் வச்சுருக்காரு, ட்ரெயினில் போகலாமா? எனக்கு பத்திரிகை கொடுக்கல. இல்லை, உங்களுக்கு கொடுக்காம இருக்க மாட்டார், வருவார், நாளைக்கு கொடுப்பாரு, எப்படி போகலான்னு மட்டும் முடிவு பண்ணீங்க அப்படி அப்படின்னு. கல்யாணம் முடிகிற வரைக்குமே பத்திரிகை கொடுக்கல, பத்திரிகையே வரல. எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாங்க. நான் அப்புறமா அவரை பார்த்தபோது கேட்டேன், என்னங்க பொண்ணு கல்யாணம் பண்ணீங்க, எனக்கு ஒரு பத்திரிகை கூட கொடுக்கலையேன்னு. அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன்.